தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact nine eight four zero six three nine six four eight.
கால், அதாவது முட்டி கீழே வரக்கூடிய, நீக்கு கீழே வரக்கூடிய கால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி இம்பார்ட்டன்ட் அப்படின்னாக்கா, உங்கள் ஹார்ட்லேருந்து வந்து கீழே வந்து நர்வஸ் வரும். ஜெயின் மதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடம், உங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து எம்டியாக விட்டுருவாங்க. ஒன்லி வாம் வாட்டர் மட்டும் குடிப்பாங்க. உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம சரிப்படுத்திக்கும். பத்து வாயுக்குள்ள ஒரு வாயு பிராண வாயு, மூச்சு விடுறோம்ல, அதான் மேடம் மேட்ரு. எல்லாமே அதே தான். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மூச்சு வந்து எப்படி போயிட்டு வருது, இதுதான். இதை பொறுத்து தான் உங்களுடைய இம்யூனிட்டி வந்து ஸ்ட்ராங் ஆகும். நம்மளுடைய ஃபாஸ்டிங், அதாவது வந்து வீக்லி ஒன்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம், இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம், டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம், இல்லை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம், எயிட் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம். அவங்க கெப்பாசிட்டி பொறுத்து இருக்குது. ஃபாஸ்டிங்லாம் இருக்கும்போது என்ன, உடம்பு வந்து உங்களை தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும். சரிப்படுத்திக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, உங்களோட இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து அதிகமாக வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் ஒத்து வராது. யாருக்கு என்ன ஒத்துக்குதுன்றது அவங்க தான் ஃபஸ்ட்டு டாக்டர். எனக்கு ஒன்று உடம்பு சரியில்லைன்னா நான் தான் எனக்கு அனலைஸ் பண்ணணும். ஓகே, எனக்கு இது சரியாகலை அப்படின்னாக்கா அதை நம்ம தொடக்கூடாது. அதாவது இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இதை நம்ம எந்த ஆரிஜினில் பிறந்தோம், அதுக்கு சுற்றி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டரில் என்ன பொருள் கிடைக்குதோ அதுதான் நம்ம உடம்பு ஏற்றுக்கும். இந்த ஸ்ட்ரோக்குன்றது ரெண்டு மூணு ஸ்ட்ரோக் இருக்குது மேடம். அதாவது வந்து அல்சீமர் டிசீஸ்னு சொல்லுவாங்க, பார்க்கின்சோனிசம்னு சொல்லுவாங்க, டிமென்ஷியா, அதாவது எல்லாமே பிரெயின் ரிலேட்டட், எல்லாம் நர்வஸ் ரிலேட்டட் தான். இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் ஸ்ட்ரோக் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஜிஐடின்னு சொல்லக்கூடிய வயிறு தான். உங்கள் பிரெயினையே வந்து எது கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னாக்கா உங்களுடைய ஸ்டொமக் ஜிஐடி தான் கண்ட்ரோல் பண்ணும். இதுதான் முக்கியம். மேஜராக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கெல்லாம் ஆயில் ட்ரீட்மெண்ட் தான் பெஸ்ட்டு அந்த ஸ்ட்ரோக்கை பொறுத்த வரைக்கும். இந்த நசியம் சொல்லுவாங்க, மூக்கில் வந்து சில பொடியெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் போடும்போது அந்த வேப்பர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஸ்ட்ரோக்கை வந்து படிப்படியாக குறைக்கும் மேடம். பித்தம் தலைக்கேறிடுச்சு அப்படின்னா தலைவலி, ஒத்த தலைவலின்னு சில பேருக்கு இந்த பக்கம் தலைவலிக்கும், அந்த பக்கம் தலைவலிக்கும். இதுக்கெல்லாம் மெடிசினே கிடையாது மேடம். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னாக்கா,
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாடி பரிசோதகர், பாரம்பரிய சித்த மருத்துவர் டாக்டர் கே கே ஜானகிராமன் அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ சித்த வைத்தியம் அப்படின்னு எடுத்துட்டாலே நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்லப்படுது. பாதம் பாதம் தான் வந்து நம்மளுடைய உடல் தாங்கக்கூடிய விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கணும்?
அதாவது வந்து மேடம், இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த கிரவுண்டிங் சொல்லி கால் வந்து கீழே படுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் சொன்னோம்ல. இதில் வந்து இன்னர் ஆர்கன்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்க மேடம். இதில் இதுக்கு எல்லாமே பேசிக் பார்த்தீங்கன்னா உங்கள் லிவரில் தான் திருப்பி வரும். அதாவது பித்தம் அதிகமாக போனால் பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்க சில பேருக்கு, இது ஒன்று. அதே போல் சுகர் அதிகமாக இருந்ததுன்னா அந்த காலில் ஆணி வருதுன்னு மாதிரி சொல்லுவாங்க ஒன்று. வாதம் அதிகமாக போனாலும் காலில் வரும். இதெல்லாம் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னாக்கா, இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும்போது காலை கழுவிட்டு தான் வருவாங்க.
காலை கழுவணும் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு. இப்போ நைட்டு படுக்க போது என்னென்னா காலில் கொஞ்சம் மசாஜ் பண்ணுறது. அதாவது ஒரு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட எண்ணெய்கள், நல்லெண்ணெய், சில எண்ணெய், நிறைய எண்ணெய்கள் இருக்குது. ஒரு உடம்பு ஒரு எண்ணெய் ஒத்துக்கும். அந்த எண்ணெயை தடவி காலை வந்து சிம்பிளாக மசாஜ் பண்ணுறது. அப்புறம் வந்து இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படின்னாக்கா ஒரு பக்கெட்டில் வந்து வார்ம் வாட்டர் வச்சுக்கிட்டு அதில் உங்களோட காலையும் வைக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது உங்கள் காலில் வந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது திருப்பி எங்கே போகுதுன்னா மேடம், இந்த கால், அதாவது முட்டி கீழே வரக்கூடிய, நீக்கு கீழே வரக்கூடிய கால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி இம்பார்ட்டன்ட் அப்படின்னாக்கா உங்கள் ஹார்ட்லேருந்து வந்து கீழே வந்து நர்வஸ் வரும். அதாவது ஆர்ட்ரி வெயின்னு சொல்லக்கூடிய வந்து பிளட்டு வந்து திருப்பி ரிட்டர்ன் ஆகணும். அது செகண்ட் ஹார்ட் எங்கே இருக்குன்னா உங்கள் காலில் தான் இருக்கும். அது அங்கே பம்பிங் சரியாகலை அப்படின்னாக்கா இப்போ நிறைய பேருக்கு பால் பார்த்தீங்கன்னாக்கா சுகர் பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா காலில் பிரச்சனை வரும். ஒன்று அதோட ஸ்கின் வந்து சாஃப்ட் ஆகிடும், இல்லை அதில் பார்த்தீங்கன்னா ஆம்புடேஷன் வரைக்கும் போயிடும். ஆம்புடேஷன் அப்படின்னா கை கால் எடுக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கெல்லாம் என்னன்னாக்கா உங்களுடைய பராமரிப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து இந்த எண்ணெய்கள் தடவுறது நல்ல இதை ஏற்படுத்தும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க, கை கால் ஃபேஸ் எல்லாம் தேய்ச்சி. இதுதான் மெயின் கான்செப்ட் தான். ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். சிம்பிளாக மஞ்சள், வேப்பிலை, நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம். பச்சை கற்பூரத்தில் வந்து இது பண்ணி பண்ணலாம். விளக்கெண்ணெயை மிக்ஸ் பண்ணி அதை வந்து தடவலாம். சுண்ணாம்பு வந்து ஒரு கான்செப்ட் இருக்குது, அது செய்யலாம். நிறைய விஷயங்கள் பண்ணலாம் மேடம். என்ன பண்ணாலும் நம்ம இன்னர் ஆர்கனை சரி பண்ணிக்கணும். இல்லைனாக்கா நீங்கள் கால் வெடிப்பு உடனே போயிடும். ஒரு நிறைய ஆயின்மெண்ட்ஸ் இருக்குது, ஆயின்மெண்ட் தடவுனா ஆயின்மெண்ட் போயிடும், திருப்பி கொஞ்ச நாள் வரும். இது ஃப்ரீக்வெண்ட்டாக இதுதான். இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கண்ட்ரோல் வந்து எங்கே இருக்குன்னாக்கா உங்களுடைய இன்னர் பாடி தான். அதை கண்ட்ரோல் பண்ணணும் மேடம். இதான் மேடம் அதில்.
சரி சார், ரொம்பவே அழகாக ஸ்கின் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
சரி
அடுத்தது எங்களுக்கு வந்துட்டு இப்போது நிறைய அடிக்கடி வந்து சளி பிடிக்கிறது, உடம்புல ஒரு ஒரு வியாதிகள் வர்றது, காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா?
சரி ஆமாம் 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 ஆமாம்
இது எல்லாம் எதனால் ஏற்படுது, இதை எப்படி தடுக்கலாம்?
மேடம். இப்போ அந்த காய்ச்சல்னு சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா எதனால் வருதுன்னு நம்ம அனலைஸ் பண்ணிக்க மேடம். இப்போ நல்லா தான் நேற்று வரைக்கும் நல்லா இருந்து இன்னைக்கு காலைல ஏன் காய்ச்சல் வந்தது? ரெண்டு நாலஞ்சு விஷயம் இருக்கும் ஃபீவர் வர்றதுக்கு. ஒன்று டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகிருக்கலாம், இல்லை நான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருக்கலாம், இல்லை ரொம்ப ட்ராவல் பண்ணி டயர்டாக இருக்கலாம், இல்லை சாப்பிட்ட ஃபுட்டு வந்து இன்டைஜஷனாக இருந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மனக்குழப்பங்கள் இருந்திருக்கலாம். இதெல்லாம் இதோட சோர்ஸை பார்த்துக்கணும் மேடம். டைஜஷன் ஆகலை அப்படின்னாலும் இது வருது அப்படின்னாக்கா உடனே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும் அப்படின்னாக்கா நமக்கு ஜுரம் வருது அப்படின்னாக்கா நம்ம பாடி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணும். நமக்கு வந்து சாப்பாட்டு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது, நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த டைமில் லிக்விடான ஃபுட்டு தான் சாப்பிடணும், வார்ம் வாட்டர் சாப்பிடணும். சில மதத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயின் மதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடம் உங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து எம்டியாக விட்டுருவாங்க, ஒன்லி வார்ம் வாட்டர் மட்டும் குடிப்பாங்க. உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம சரிப்படுத்திக்கும், நம்ம ஃப்ரீயாக விட்டுருந்தோம். அப்படி இல்லையா நம்ம டாக்டரை பார்க்கணும் அப்படின்னாக்கா ரொம்ப ஃபீவர் முடியல அப்படின்னா அப்போ டாக்டரை பார்க்கலாம். அதுக்கு சிம்பிளான பில்ஸே போதும். நீ எடுத்த உடனே ஆன்டிபயோட்டிக் தான் போகணும், அது பண்ணணும் இது பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. சிம்பிளாக எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் டைஜஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு கேஸ்ட்ரிக் சிஸ்டம் கரெக்டாக இருக்கா, உங்களுடைய அவுட்புட்னால பாத்ரூம் கரெக்டாக போனீங்களா, யூரின் கரெக்டாக போனீங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு ஈஸியாக டைஜஷன் ஆன food one or two days சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஃபீவர் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிரும். நான் சொன்ன இந்த ரீசனில் தான், ஏதாவது ஒரு ரீசனால தான் உங்களுக்கு ஜுரம் வரும், திடீர்னு ஜுரம் வராது.
இப்போ நிறைய வந்து புதுசு புதுசாக வைரல் ஃபீவர்லாம் வந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதில் என்ன காரணத்தினால வருது சார்?
ஆமாம் ஆமாம். இது எல்லாமே மேடம் இந்த கோல்டு ஒரு கொஷின் கேட்டிருந்தீங்க, இந்த வைரல் ஃபீவர் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவாங்க மேடம். உடம்புல வந்து எந்த அளவுக்கு ஸ்டாமினா இருக்குது, இம்யூனிட்டி பவர்னு சொல்லுவாங்க. அது இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட லங்ஸ் வந்து எப்படி ஒர்க் பண்ணுது, அது பிராணவாயுன்னு சொல்லுவாங்க. பத்து வாயுக்குள்ள ஒரு வாயு பிராணவாயு, மூச்சு விடுறோம்ல, அதான் மேடம் மேட்ரு. எல்லாமே அதே தான். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மூச்சு வந்து எப்படி போயிட்டு வருது, இதுதான். இதை பொறுத்து தான் உங்களுடைய இம்யூனிட்டி வந்து ஸ்ட்ராங் ஆகும். இம்யூனிட்டி எப்படி ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம் அப்படின்னாக்கா அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு வந்து என்னென்னாக்கா இந்த நார்மலாக உள்ள இந்த செடன்டரி லைஃப்லேருந்து வெளில வரத்துக்கு வந்து நிறைய எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணாத விட்டுறது, சேர்த்து வச்சு பண்ணுறது, அது பண்ணக்கூடாது. எக்ஸசைஸ், ஃபுட் ஹேபிட்ஸ், ரிலாக்ஸாக இருக்கிறது, நிறைய வாக்கிங் பண்ணுறது, டைஜஷன், இதெல்லாம் இது இது ஒரு பார்ட் மேடம். அப்புறம் மெயினாக நம்ம ஃபுட்டில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது. இதுக்கு மேலே என்னன்னாக்கா நம்மளுடைய ஃபாஸ்டிங், அதாவது வந்து வீக்லி ஒன்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம், இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம், டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம், இல்லை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம், இல்லை எயிட் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கலாம். அவங்க கெப்பாசிட்டி பொறுத்து இருக்குது. ஃபாஸ்டிங்லாம் இருக்கும்போது என்ன, உடம்பு வந்து உங்களை தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும். சரிப்படுத்திக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா உங்களோட இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து அதிகமாக வந்து டெவலப் ஆகிட்டே வரும். இதில் தான் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காலைல ஏஞ்ச உடனே சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வே வேதத்தில் சொன்னது ஒரு அஞ்சு மிளகு சாப்பிட சொல்லுவாங்க, ரெண்டு மூணு கல் உப்பு சாப்பிட சொல்லுவாங்க. இதை யார் தொடர்ந்து செஞ்சுட்டே வராங்களோ அவங்களோட இம்யூனிட்டி சிஸ்டம் நல்லாயிருக்கும்.
மிளகு கல்லுப்பு ரெண்டும் கலந்து சாப்பிடணும்.
மிளகு கல் உப்பு கலந்து சாப்பிடலாம். ஒரு அஞ்சு மிளகு எடுத்து கடிக்கணும், வாயிலே வச்சிருக்கலாம், ரெண்டு மூணு நிமிஷம் வாயிலே வச்சிருக்கலாம். அப்புறம் ஒன்று ரெண்டு கல் உப்பு எடுத்து வாயிலே வச்சுக்கலாம், ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு மே முழுங்கிடலாம். அதில் வில்வ இலையை சேர்த்து சாப்பிடலாம், அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் தொடர்ந்து செய்யும் போது என்னாக்கா இம்யூனிட்டி நல்லா சேஞ்ச் ஆகும். இது நம்ம நல்லா கை கண் கூட பார்க்கலாம், அது செய்யலாம். அடுத்து வந்து நம்ம உணவில் வந்து க்ரீன் வெஜிடபிள்னு சொல்லுவாங்க மேடம். இந்த சுண்டைக்காயின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது, அது மிக உயர்ந்த ஒரு பொருள், அதை சாப்பிட்லாம். அதுக்கடுத்து வந்து கொத்தவரங்காய், இதை சாப்பிட்லாம். பச்சையாக உள்ள காய்கறிகள் வெண்டைக்காய் சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து நிறைய சோர்ஸ் இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா பழம்னு ஒரு பழம் இருக்கும், அந்த பழம் சாப்பிட்லாம். நெல்லிக்கனி, அதாவது அது ஔவையாருக்கு வந்து அதிகமான கொடுத்தது அந்த ஒரு நெல்லிக்கனி வந்து மிக சிறந்த ஒரு பொருள். இம்யூனிட்டியை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கில் கொண்டே வச்சுருக்கோம், அதை சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஒத்துக்காது. இதுதான் இதில் நம்ம புரிஞ்சிக்கணும். அதாவது வந்து இந்த உலகத்தில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னாக்கா ஒருத்தர் ஒருத்தருடைய ஃபிங்கர் பிரிண்ட் வேறு மாதிரி இருக்கும், ஒருத்தர் ஒருத்தருடைய சிஸ்டம் வெவ்வேறு மாதிரி. எல்லாருக்கும் எல்லாம் ஒத்து வராது. இது யாருக்கு என்ன ஒத்துக்குதுன்றது அவங்க தான் ஃபஸ்ட்டு டாக்டர். எனக்கு ஒன்று உடம்பு சரியில்லைன்னா நான் தான் எனக்கு அனலைஸ் பண்ணணும். ஓகே, எனக்கு இது சரியாகலை அப்படின்னாக்கா அதை நம்ம தொடக்கூடாது. இல்லை அது சரிப்படுத்தலைன்னா கொஞ்சமாக கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். இது மாதிரி நம்ம வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்காக உள்ளக்கூடிய இந்த பொருள்லாம் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து நம்ம மோர் சாப்பிட்லாம். மோர் வந்து ஒரு சிறந்த ஒரு பொருள், நெய் ஒரு சிறந்த பொருள், இதெல்லாம் சாப்பிட்லாம். இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் பேக் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மக்கள் சாப்பிட்டது வந்து மேஜராக ஒரு அஞ்சாறு பொருள் தான் இருக்கும். இதை தவிர வேறு பொருளே எதுவுமே இருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். அப்போ அஞ்சாறு பொருளில் மே மேஜராக என்ன இருக்கும்னாக்கா அரிசி இருக்கும், அது கைக்குத்தல் அரிசி தான் இருக்கும், நெய் இருக்கும், வெண்ணெய் இருக்கும், அப்புறம் இந்த கறிப்பட்டின்னு சொல்லக்கூடிய அந்த வெல்லம் பாம் ஜாக்கரின்னு சொல்லுவோம் அது இருக்கும், கேழ்வரகு இருக்கும், உளுந்து இருக்கும், அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இருக்கும். இதை தவிர வேறு உணவே இருக்காது. அப்புறம் ஆட்டுக்கறி கொஞ்சம் இருக்கும், நாட்டுக்கோழி கொஞ்சம் இருக்கும், இதுதான் அந்த நாட்டு முட்டைகள் கொஞ்சம் இருக்கும், இதுதான். இதை தவிர வேறு உணவே இருக்காது. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதாவது இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா இதை நம்ம எந்த ஆரிஜினில் பிறந்தோம் அதுக்கு சுற்றி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டரில் என்ன பொருள் கிடைக்குதோ அதுதான் நம்ம உடம்பு ஏற்றுக்கும்.
இதை விட்டு நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கேருந்து வர்றது, இல்லை இங்கேருந்து அங்கே போய் வர்றது, இம்போர்ட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த குவாலிட்டி குவாலிட்டியான ஃபுட்லாம் சாப்பிடும்போது நம்ம உடம்பு வந்து அந்தளவுக்கு எடுத்துக்காது மேடம். இதுதான் அடிப்படை.
இப்போ நீங்க சொன்னீங்க இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் ஏத்துக்காது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
முன்னாடி நீங்க சொல்லியிருந்தீங்க வேக வச்ச உணவு, வேக வைக்காத உணவு அது வந்து நம்ம கலந்து சாப்பிடக்கூடாதுன்னு.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனா இப்போ சாப்பாடு சாப்பிட்டுட்டு உடனே ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது, இது எப்படி
இல்லை இல்லை அதெல்லாம் வந்து மேடம் எப்படின்னாக்கா என்னைக்காச்சும் ஒரு நாள் செய்கிறது தப்பு கிடையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சூப் இருக்கும், ஸ்வீட்ஸ் இருக்கும், டெசர்ட் சொல்லுவாங்க, ஐஸ்கிரீம் இருக்கும், இதெல்லாம் முடிச்சுட்டு டீ காஃபி இருக்கும், நிறைய ஹெவி டின்னர் இருக்கும். இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ஒரு சின்ன ஒரு ஸ்வீட் சாப்பிடுவாங்க. அந்த ஸ்வீட் என்ன பண்ணும், உங்களோட பசியை வந்து தூண்டும். கொஞ்சமாக ஸ்வீட் இருக்கும், அதை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு நீங்கள் ஃபுல் மீல் சாப்பிட்லாம். ஃபுல் மீல் சாப்பிட்டீங்கன்னா அதோட முடிஞ்சிடணும். அப்புறம் திருப்பி ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, கூல்ட்ரிங்க் சாப்பிட்றது, இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய ஆசைக்காக சாப்பிட்றது. ஹெவியாக ஃபுட்டும் எடுத்திருப்போம், இதுவும் ஹெவியாக எடுத்திருப்போம். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக டைஜஷன் ஆகிறதுக்கு நிறைய டைம் ஆகும். இது நம்ம எடுத்துகிட்டு உடனே நம்ம வந்து படுத்துருவோம். படுக்கக்கூடாது, இது ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் வந்து இரவு வந்து உணவு வந்து சிக்ஸ் தேர்ட்டி டு செவன், அதுக்கு மேலே நீங்கள் உணவு எடுத்துக்கவே கூடாது. இதுதான் அடிப்படை.
சரி சரி. இப்போ வந்து சம்மர்ல வந்து ஸ்ட்ரோக் அதிகமாக இருக்கு, வெயில் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால ஸ்ட்ரோக் வந்து வருது இல்லையா, அது அதை பத்தி சொல்லுங்களேன், எதனால வந்து அந்த ஸ்ட்ரோக் ஏற்படுது?
ஆமாம் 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 ஆமாம். இது வந்து ஸ்ட்ரோக்குன்றது ரெண்டு மூணு ஸ்ட்ரோக் இருக்குது மேடம். அதாவது வந்து அல்சீமர் டிசீஸ்னு சொல்லுவாங்க, பார்க்கின்சோனிசம்னு சொல்லுவாங்க, டிமென்ஷியா, அதாவது எல்லாமே பிரெயின் ரிலேட்டட், எல்லாம் நர்வஸ் ரிலேட்டட் தான். இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் ஸ்ட்ரோக் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்ட்ரோக்குக்கு எல்லாமே அடிப்படை என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய ஜிஐடின்னு சொல்லக்கூடிய வயிறு தான். அதாவது வந்து உடம்புல வந்து madam lungs, liver, kidney, heart, brain, ஒரு அஞ்சு ஆர்கன் மெயினான மேஜரான ஆர்கன். அதாவது வந்து உங்களுடைய கல்லீரல், சிறுநீரகம், இதயம், மூளை, இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கமாண்டிங் கொடுக்குறது என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய பிரெயின் தான். உங்கள் பிரெயினையே வந்து எது கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னாக்கா உங்களுடைய ஸ்டொமக் ஜிஐடி தான் கண்ட்ரோல் பண்ணும். இதுதான் முக்கியம். உங்களோட வயிறு எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, எதை மாதிரி ஃபுட்டு எடுத்தீங்க, அதை பொறுத்து தான் உங்களுடைய பிளட்டு வந்து குவாலிட்டி ஆஃப் பிளட் வரும். இந்த பிளட்டு வந்து குவாலிட்டி ஆஃப் பிளட்டு தான் வந்து உங்களுடைய ஃபில்ட்ரேஷன் யூனிட்னு சொல்லக்கூடிய கிட்னியை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணும். பொதுவாக இந்த ஸ்ட்ரோக்குக்கு மேஜர் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பிபி வந்து ரைஸ் ஆகும். பிபி எப்போ ரைஸ் ஆகும் அப்படின்னாக்கா உங்கள் பிளட்டு வந்து பியூரிஃபை சரியாக ஆகலை அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து கிட்னியோட லோடு அதிகமாக போச்சுனாக்கா ஃபில்ட்ரேஷன் ஆகலைன்னா உடனே பிபி ஸ்ட்ரோக் ஆகிடும். பிபி அதிகமாக போயிடுச்சுன்னா ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக தான் குறைக்க முடியும் மேடம். அதுக்கெல்லாம் நிறைய மெடிசின்ஸ் இன்றைக்கி நிறைய ஆல்டர்னேட்டிவ் மெடிசின்ஸ் நிறையா இருக்குது. இந்த அலோபதியில் நிறைய மெடிசின்ஸ் இருக்குது. அது வராமல் பார்த்துக்கணும். ஒன்ஸ் வந்துடுச்சு அப்படின்னாக்கா அதெல்லாம் இந்த டைமில் தான் க்யூர் பண்ண முடியும், அந்த டைம்லாம் க்யூர் பண்ண முடியும்னா பண்ண முடியாது. வேறு இந்த siddha ஆயுர்வேதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மெடிசின் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து உடல் உடலுடைய அமைப்பை எப்படி நம்ம சரிப்படுத்திக்கிறது, எதை மாதிரி வந்து therapy யை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரோக் பேஷண்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மெயினாக வந்து இந்த உப்பை வந்து ரொம்ப குறைக்கணும். அதே போல் வந்து இந்த கார சுவைகள் நிறைய குறைக்கணும், இனிப்பு சுவைகள்லாம் குறைக்கணும், சில ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். மேஜராக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கெல்லாம் ஆயில் ட்ரீட்மெண்ட் தான் பெஸ்ட்டு அந்த ஸ்ட்ரோக்கை பொறுத்த வரைக்கும். இந்த நசியம் சொல்லுவாங்க, மூக்கில் வந்து சில பொடியெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் போடும்போது அந்த வேப்பர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஸ்ட்ரோக்கை வந்து படிப்படியாக குறைக்கும் மேடம். இன்னும் நல்லா செய்யலாம் அப்படின்னாக்கா அந்த சின்ன வெங்காயம்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய இதை வந்து நல்லாவே வந்து படிப்படியாக வந்து குறைக்க செய்யும் மேடம்.
மைக்ரைன் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா?
மைக்ரேன் மைக்ரேன் ஆமாம் ஆமாம்
அடிக்கடி வந்து எனக்கு தலைவலி வருது, அதே போல சிஸ்டம் பார்த்துட்டு இருந்தேன்னா தலைவலி வருது, கண்ணாடி போட்டுமே தலைவலி வருது, இப்படியெல்லாம் பிரச்சனைகள்.
ஆமாம் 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 ஆமாம். இந்த மைக்ரேனுக்கு வந்து மேடம், அதாவது வந்து ஒத்த தலைவலின்னு சொல்லுவாங்க. அது மைக்ரேன் வந்து எதனால் வருது அப்படின்றவங்க புரிஞ்சுக்கணும். அது வந்து திருப்பி இதே போல் ஜிஎஸ் சிஸ்டம் தான். அதாவது உங்களோட லிவரோட ஃபங்க்ஷன் வந்து சரியாகலை, இல்லை நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் ஆகுறீங்க, உங்களோட பைல் செக்ரீஷன் தான், உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் பைல் பைல் வந்து எவ்வளோ ப்ரொடியூஸ் ஆகுது, அந்த பைல் வந்து எவ்வளோ கன்சியூம் ஆகுது, உங்களோட பித்தம் வந்து நிறைய கன்சியூம் ஆகிடுச்சு, அது வந்து நிறைய யூஸ் ஆகலை அப்படின்னாக்கா அந்த இது என்ன ஆகுனாக்கா போர்ட்டல் வெயின்லேருந்து வந்து இதுலேருந்து நம்மளோட லிவர்லேருந்து போர்ட்டல் வெயின் வழியாக ஸ்மால் இன்டெஸ்டைன் வரும், சிறுகுடல் வரணும். சிறுகுடலில் தான் வந்து உங்களோட டைஜஷன் ப்ராசஸ் நடக்கும். அதில் தான் வந்து சத்துலாம் உறிஞ்சப்படும். இந்த ப்ராசஸ் சரியாக நடக்கலை அப்படின்னாக்கா இந்த பைல் வந்து நேராக என்ன ஆகும் அப்படின்னாக்கா டேரெக்டாக ஷூட்டப் ஆகிடும், ஹெட்டுக்கு ஷூட்டப் ஆகிடும். இதுதான் சொல்லுவாங்க பித்தம் தலைக்கேறிடுச்சுன்னு சொல்லுவாங்க. பித்தம் தலைக்கேறிடுச்சு அப்படின்னா தலைவலி, ஒத்த தலைவலின்னு. சில பேருக்கு இந்த பக்கம் தலைவலிக்கும், அந்த பக்கம் தலைவலிக்கும். இதுக்கெல்லாம் மெடிசினே கிடையாது மேடம். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னாக்கா உங்களோட முள்ளங்கின்னு சொல்லக்கூடிய ரேடிஷ் சிறப்பாக வேலை செய்யும். அந்த ரேடிஷ் ஜூஸ் பண்ணி சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்லாம், திருப்பி ஒரு நாலஞ்சு நாள் கேப் பண்ணணும். அந்த முள்ளங்கி ஜூஸ் சாப்பிட்லாம், இல்லை சின்ன வெங்காயம் ஜூஸ் சாப்பிட்லாம். நான் மைக்ரேனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதாவது வந்து இந்த சன்னில் வந்து ரொம்ப பீக் சன்னில் வந்து அவங்க வந்து எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. அந்த முள்ளங்கியும் சின்ன வெங்காயமும் ரொம்ப நல்லா வேலை பார்க்கும். டக்குன்னு வந்து மைக்ரேன் வந்து ஒரு ஒன் வீக்லேயே மைக்ரேன் நல்ல டிராஸ்டிக் சேஞ்ச் ஏற்படும். அவங்க அதே போல் இந்த புளிப்பு சுவை, கார சுவையெல்லாம் குறைக்கணும் மேடம். குறைச்சா நல்லா சேஞ்ச் ஏற்படுத்தும்.
ஸோ உடல் இப்போதைக்கு தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன மாறுபாடுகள் ஏற்படுதோ அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறது ரொம்பவே அழகாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்மா, சரி சரி, நன்றி.
ரொம்ப நன்றி சார்.